ಈ ಸಂಭವರ್ من ஹராம் கொண்டு நடக்கிற குடும்ப சம்மீரானு சொல்றார் நடக்கிற பச்சை அங்கே சொன்னர் ஆயிட்டு இருக்கிற இண்டிப்ப கண்டிப்பது நோக்கும் நோக்காத்தால் மாறும் ஒட்டிகை ஆணும் பெண்ணும் இங்கே கலர்ந்துட்டு ஜீவிக்கிறேன் சொல்லே ஒரே குடும்பா குட்டும்பாச்சு அதிலே அதிரத்தில் சொம் ஹராமியத்து நடக்கிறது சுவாபிக் காண்டாம் என்னட்டத்தில் உள்ள ஒருகெதர்

அறுவோ எல் அது காண யாரு கிட்டஸ் சொல்லாம் அதுப்ப இத்தீவிக்கிறே ஜீவிப்ப

எல்லா பாகத்திலும் எல்லா டோர்லும் துணியாவுல துன்யாவு காரணத்துக்கா இதாக்கும் நீங்களோட நீங்க வந்த ஜாக நல்ல ஜாகிட்டு மலாயக்கத்தை வந்துட்டு சொல்றாரு ുർആാൻ പഠിപ്പാട്ട് അപ്പാ നമുക്ക് റമലാലിന് മാത്രം നല്ല മയ്യാവല പിന്നെ ജീവനെതിരായിട്ട് വേണുണ്ടെങ്കിൽ നല്ലായിട്ട് വീണു അത് കാരണത്തിലെ മക്കൾ നല്ലവിടാറ് പിന്നായി മാറും നല്ലവിടാറ് കുടുംബത്തിന് നല്ലവിടാറ് ഈ ഒരു വിഷയം ഞങ്ങളുടെ മനസ്സിൽ വേണു അപ്പൊ ഞങ്ങൾ സ്വർഗത്ത് മുമ്പ് ഞങ്ങൾ മാത്രം സ്വർഗ്ഗമായിട്ടികമേ ദുനിയവർ ഇത്ര വർഷം ജീവിച്ച് ഞങ്ങളെ പിന്നായി മാറും സ്വർഗത്തു പറഞ്ഞു

ஜத்துிப்பு மாப்போரா மாப்பி எத்திர தீர் அத்த ஒழுகு மாப்பிள் அஞ்சூறு ரூபாய் நிற்கிறாய்ங்களா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா மாப்பிளுக்கு சாத்தியம் இல்லாத மாப்பிள்ளை வந்துட்டு ஜண்ட்

பெலாசி அல்லேயும் மனத்துக்கும் இங்க பெண்ணாலும் இங்கு பெண்ணுலும் நரகத்துக்கு போகல நறு பிரவேசனாக்கிறேன் பெண் ஆயிரம்

നഗനല്ലൈൻ മയ്യാവല നങ്ങളെ പെണ്ണായ മക്കളെ നല്ലകൊണ ചൊുന്നു തൈത്തികി അലി റഹുള്ളാഹു ചൊല്ലേ അതൈത്തികി നസുള്ളാഹി വസല്ലല്ലഹു അലൈഹി ചൊല്ലേ നരഗ നിവാസിയായ മൂന്നാമത്തെ പെണ്ണേദിച്ചിുന്നതായേക്കും ഔല്ല ശരീറത്ത് അവര് ശരിയായിട്ട് അവര് മറക്കല ഇങ്ങന്ത പെണ്ണും നരഗത്തിവാസി ചൊുന്നു തൈത്തികി നരഗത്തു കൊണ്ടവള് ചൊുന്നു തൈത്തികി നബി സല്ലല്ലാഹി അലൈഹി തം ചൊല്ലു നാലാമത്തെ പെണ്ണിട് നാലാമത്തെ പെണ്ണിട് ചൊല്ലേ ഇംറാത്തുൻ ലൈസലഹ ഹംമുൻ ഇല്ല അക്ലു വസറുഗു വനൗം ஏ சில குடிக்கணும் உறங்கணும் இது மாத்திரம் வேற எதுவும் நல்ல பெண்ணாண்டுடி அவருக்கு அவருக்கு அனுசரிக்கிறோம் அதுவும் இல்ல பின்னமா அவருக்கு இத்தனை மாத்திரம் தின்னும் കുടിക്കണോ ഇത് മാത്രായിട്ട് ഇങ്ങനത്തെ സ്വഭാവം ഒരു മനുഷ്യൻ വിശേഷത്തുള്ള ഒരു പെണ് മാത്ര

வெளிய சங்கிலிட்டிருக்கிறாள் மாப்பிள்ள ராயத்தில் இல்லண்டாங்க போலும் மாப்பிள்ள சொத்து விஷயத்துல அவுல்ல அவளுடைய விஷயத்துல நல்ல ஜாகிரத உள்ள மாப்பிள்ள வந்தும் மாப்பிள மறிக்கிற சந்தர்ப்பத்தில் ஆஹ் மக்களை தீமாக்கி அவளுக்கு சிறு சிறிய மக்கள் உண்டு என்ன சிறு சிறிய மக்களை விசாரிச்சிட்டு மக்கள் தெருளாயி போவார் சொன்னேன் அவளு அவளீரத்தை காதத்து வேற மங்கில ஜாக்கிரத்தி நின்றாலும் இங்கெல்லாம் அப்ப நகலு பின்னாய் மாற நகர்த்திகளை கிட்டு நர்சலா அலிமாத்தோல இங்கே ஆவல அங்க நரக பிரவேசனாக

பாத்திமா బిருல்லாஹி அன்ஹு கடுத்து பிதா கஅதி உம்மி யா ரசூலுல்லாஹ் மல்லதி அபகா நபி எந்திச்ச என்ன

இங்க தண்ணி துள்ளும் போல பேச்சோண்டோம் அவடி பிடிச்சு அவள் இடீ கைக்கால் கெட்டிட்டு சொல்லிட்டு சொல்லட்டும் அங்கே சொன்னிட்டு அல்ல நியப்பட்ட இ ஆளுமார் இ பெண்ணிய துனியாவுடு எந்திர தப்பாக்கி காரத்துலா எடுக்கிற இ பெண்ணுடு அல்லாஹுதாலா அவுல்லே தலையிடம் முட்டை பிடிச்சு கெட்டிட்டும்

ുംക്കാർക്കത് മാത്രം സ്റ്റോപ്പാക്കിണ്ടെങ്കിൽ നരകത്തിൽ ആ സ്വർഗത്തില് എല്ലാരും ഒട്ടികമേ ഒട്ടികെ കൂടണുല്ലേ ബാക്കിയുള്ള കൂട്ടത്തില് അള്ളാഹു നിങ്ങൾ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി